ஒரு விபத்தை என்னால் மறக்கவே முடியாது. நான் திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணிட்டு இருக்கிறது காரணம் அதுதான். தேவர் சிலை சிக்னல் போட்டு எல்லாரும் அங்கேருந்து தேனாம்பேட்டை போகுது, மெயின் ரோடு. அந்த தேவர் சிலைக்கு தாண்டி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கோயில் ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன், I think. அந்த கோயில் கிட்ட சந்துலேருந்து ஒரு ஆட்டோ வந்து உள்ளார வருது. அதாவது சைடு ரோட்லேருந்து மோட்டார் வெஹிக்கிள் உள்ளார வருது, ஐ மீன் மெயின் ரோட்டுக்கு வருது. மூணு பேரை வந்து ஒரு பையன் வந்து ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு பைக்கில் வரான். ஒருத்தன் ஸ்பீடாக வரான். அதாவது சிக்னல் போட்டமே தெரியும். அந்த தேனாம்பேட்டை சிக்னலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆழ்வார்பேட்டை ஜங்ஷன் இருக்கு இல்லையா, டி நகர் போகிற ஆழ்வார்பேட்டை அந்த தேவர் சிலை ஜங்ஷன் கிட்ட சிக்னல் போட்டது எப்படி வந்து வில்லுலேருந்து புறப்படுற அம்பு மாதிரி எல்லாரும் வருவாங்கன்னு நல்லா தெரியும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, திடீர்னு ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து உள்ளார சரன்னு வந்து பூந்தாங்க. இதை வந்து எதிர்பார்க்காத அந்த பையன் ஓட்டிட்டு வந்த பையன் பிரேக் அடித்து கீழே வந்து ரெண்டு பொண்ணுங்க ஸ்பாட் அவுட்டு. இது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்மளுக்கு இருக்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது, இதில் இருக்கிற தவறுகளை உணர முடியுது. ஆனால் ரிப்போர்ட் பண்ணுற ஊடகம் என்னன்னா, அம்மா வந்து டமால் யாமினி வந்து சடன் பிரேக் அடிச்சதுனால கீழே விழுந்தனால லாரி வந்து ஏறிடுச்சு. இப்போ இந்த விஷயத்தில் நம்ம பேச போகிறது வந்து லாரிகள் கனரக வாகனங்கள் உள்ளார வந்திருக்க கூடாது. இப்போ அந்த கனரக வாகனங்களை விட்டுருங்க, பஸ் வந்துருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அரசு போக்குவரத்து கழகம் பஸ்ஸு அவ்வளோ பஸ்ஸு போயிட்டு இருக்கு, லாரி விட்டுடுங்க. லாரி வந்ததே தப்பு தான். கனரக வாகனங்கள் ஓட்டக்கூடாது, பஸ்ஸை தவிர எதுவும் வரக்கூடாது. பஸ்ஸு வந்து சேவை. இது வந்து மண் லாரிலேருந்து எவ்வளோ தண்ணி லாரிலேருந்து எவ்வளோ போகுது, நைட்டு பண்ணிக்கங்கன்றான், தப்பு கிடையாது. ஆனால் இங்கே பிரச்சனை அந்த ஆட்டோ டிரைவர் வந்து முன்னாடி வந்ததுனால யாமினி அம்மா யாமினி வந்து பதறி பிரேக் அடித்து குழந்தை விழுந்து அடுத்த ஸ்பாட் பின்னாடி வந்த டயர் வந்து ஏறிடுச்சு. அந்த புறம்போக்கு மட்டும் வரலன்னா அந்த குழந்தை இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்கும். இந்த வீடியோ நான் செய்கிறதுக்கு மிக முக்கிய காரணம், நம்ம இந்த மாதிரியான நிறைய தவறுகளை பண்ணுவோம். ஆனால் தயவு செய்து உங்கள் எல்லாருக்கும் கேட்டுக்கிறது என்னென்னா, சைடு ரோட்லேருந்து மெயின் ரோடு வரும்போது பெரிய மயிர் மாதிரி பருப்பு மாதிரி உள்ளார போகக்கூடாது. பொறுமையாக நிதானமாக ரெண்டு பக்கமும் பார்த்து உள்ளார போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் இதுதான்.